வணக்கம் நண்பர்களே. வரலாற்றில் மறைந்து கிடக்கும் உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த உலகம் ஆயிரம் ஆண்டுகளாக மர்மங்களை தன் உள்ளத்தில் புதைத்து கொண்டிருக்கிறது. சில கோயில்கள் சாதாரண கற்கள் அல்ல, வரலாற்றையும் அறிவியலையும் மீறும் புதிர்கள். தொல்லியலாளர்களும் கூட பதில் சொல்ல முடியாத மறைந்த ரகசியங்கள். மாமல்லபுரம் கடலுக்குள் மூழ்கியிருக்கும் ஏழு கோயில்கள் வரலாற்றில் குறிப்பிடப்பட்டும் இன்று கடலின் அடியில் கிடப்பது மட்டும் நம்ப முடியாதது. இக்கோயில்கள் மூழ்கியது சுனாமி காரணமா அல்லது இயற்கையின் பேரழிவா? இன்னும் பதில் இல்லை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் கல்லால் செதுக்கிய இந்த கட்டிடங்கள் இன்னும் கடலுக்கடியில் சாட்சியாக நிற்கின்றன. கம்போடியாவின் அங்கோர்வாட் உலகின் மிகப்பெரிய கோவில். பனிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொன்னாலும் அதன் அளவும் பொறியியல் அறிவும் இன்றும் வியப்பை தருகிறது. ஏன் இந்த அளவுக்கு பெரிய கோவில் கட்டப்பட்டது? எந்த மர்மம் அதை காட்டின் நடுவே மறைத்தது? யாருக்குமே இன்னும் தெரியவில்லை. எல்லோரா குகைகள் ஒரு பெரிய மலைக்குள் வெட்டி செய்யப்பட்ட நூறுக்கும் மேற்பட்ட குகைகள். அதில் கைலாசநாதர் கோவில் முழுவதும் ஒரே கல்லை வெட்டி உருவாக்கப்பட்டது. இன்று கூட அந்த பணியை இயந்திரங்களுடன் கூட செய்ய நூறு ஆண்டுகளாகும் என்கிறார்கள். ஆனால் ஆயிரத்தி முந்நூறாம் ஆண்டுகளுக்கு முன் அவர்கள் எப்படி செய்தார்கள்? இதுவே தொல்லியல் உலகின் புதிர். பல கோயில்களில் ரகசிய பாதைகள் உள்ளன. சில இடங்களில் சூரிய ஒளி வருடத்தில் ஒரே நாள் மட்டும் சந்நிதியில் படும்படி வகையில் கட்டப்பட்டுள்ளது. இது வெறும் மதம் மட்டுமல்ல, வானியல், கணிதம், பொறியியல் அனைத்தையும் இணைத்த அறிவின் சான்று. இந்த கோயில்கள் அனைத்தும் வெறும் கட்டிடங்களா அல்லது முன்னோர் விட்டு சென்ற அறிவு குறியீடுகளா? தொல்லியலாளர்கள் இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் புதிய கேள்விகளை எழுப்புகிறது. இந்த அளவுக்கு மேம்பட்ட அறிவு அந்த காலத்தில் எப்படி சாத்தியமாகிறது என்ற கேள்விக்கு யாரும் இன்னும் பதில் சொல்லவில்லை. மறைந்த கோயில்களின் மர்மங்கள் இன்னும் தொடர்கின்றன. ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு சிற்பமும் சொல்லாத ரகசியங்களை தன்னுள் சுமந்து நிற்கிறது. அந்த ரகசியங்கள் ஒரு நாள் வெளிச்சம் காணுமா அல்லது என்றும் புதிராகவே போகுமா? இந்த உலகில் இன்னும் ஆயிரக்கணக்கான கோயில்கள், குகைகள், கற்கள் தங்கள் ரகசியங்களை நமக்கு சொல்லாமல் காத்திருக்கின்றன. மனிதன் எவ்வளவு முன்னேற்றம் அடைந்தாலும் அந்த மறைந்த மர்மங்கள் எப்பொழுதும் நம்மை தேடி வந்து கேள்வி கேட்கும். உண்மையில் முன்னோர் எவ்வளவு பெரிய அறிவு பெற்றவர்கள்? அந்த கேள்விக்கான பதில் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. நன்றிகள் பல.